அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே மருதூர் கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் தேர் மற்றும் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது இதில் பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை கடனை செலுத்தினர் அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகில் உள்ள மருதூர் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் ஆண்டு திருவிழா கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது அன்றைய தினம் அம்மனை வேண்டி பக்தர்கள் காப்பு கட்டிக் கொண்டனர் தினம்தோறும் பஞ்ச பாண்டவர்கள் கதை படிக்கப்பட்டு தர்மர் பிறப்பு அம்மன் பிறப்பு வில்வளைப்பு திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம் அரவான் களப்பலியிடுதல் கர்ணமோட்சம் என்று வரலாறு சிறப்புமிக்க நிகழ்வுகள் நடத்தப்பட்டது விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவை இன்று நடைபெற்றது அம்மனுக்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட திரௌபதி அம்மன் பரிவாரங்களுடன் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் பின்னர் மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் பக்தர்கள் தேரை வடம் இழுத்து முக்கிய வீதி வழியாக வலம் வந்து தேர் திருமதி நடைபெறும் இடத்திற்கு வந்தடைந்தது பின்னர் அம்மன் முன்னிலையில் காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர் நூற்றுக்கணக்கான கணக்கான ஆண்கள் பெண்கள் இளம் பெண்கள் என அனைவரும் தீமிதித்தனர் பெற்றோர்கள் சிலர் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்து தீமிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இவ்விழாவில் மருதூர் வாரியங்காவல் பொன்பரப்பி மருத்துவார் கீழமாளிகை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் அம்மனை வழிபட்டு சென்றனர் செந்துறை காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்